சில காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நாட்களில் திருச்சபைக்காக நம்ம ஜெபிக்கணும். அது மாத்திரம் இல்லை, ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். இந்த நாட்களில் நம்ம வந்து உலக மக்களுக்காக, தேசத்துக்காக நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக நம்ம கண்டிப்பாக ஜெபிக்கணும். பிதாவை தொழுது கொள்கிற காலம் எங்கும் வரும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் கர்த்தரை தொழுது கொள்கிற காலம், பிதாவை தொழுது கொள்கிற காலம் வரணும். இது அவங்க என்ன முழு பலத்தோடு தேவனை தேடணும். ஆண்டவருக்கு அவர் ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை தொழுது கொள்ளணும். தேவ சமூகத்தில் போய் ஜெபிப்போம். இந்த நாட்களில் ஏனோதானங்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை வாழாதபடி தேவனுக்கு பயந்து நடக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கிருபை கொடுக்க முடியாது. தேவ சமுத்திரம் ஜெபிப்போம். நண்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்தின ஏசப்பா. இந்த வெளியிலும் கூட தகப்பனே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. திருச்சபைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா. திருச்சபை எழுப்புதலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறையா. திருச்சபையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்கப்பா. திருச்சபையில் காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் மறையட்டும் சாமி. உலகம் முழுதும் இருக்கிற எல்லா திருச்சபையும் பரிசுத்தப்படுத்துமா ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையில் சண்டைகளப்பா, எங்கே பார்த்தாலும் சண்டைகளப்பா. ஒருவருக்கு ஒரு ஐக்கியம் இல்லைப்பா. ஆண்டவர் எல்லாத்துக்குள்ளேயும் ஐக்கியத்தை கொடுங்கப்பா. ஒருமன ஆவியை கொடுங்க ஏசப்பா. திருச்சபையில் சமாதானம் இருக்கட்டியா, சமாதானம் இருக்கட்டியா, சமாதானம் இருக்கட்டியா. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. ஊழியக்காரங்களுக்குள்ளாக, திருச்சபை மக்களுக்குள்ளாக எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள், பயங்கர போட்டிகளப்பா, பதவிகள். ஆண்டவரே ஸ்தோத்திரம். பதவிகளும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. அந்த பதவி பதவின்னு சொல்லி தகப்பனே ஸ்தோத்திரம் சண்டைகளை போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு இருக்க எல்லா பிரச்சனையும் மாறணும் ஏசப்பா. திருச்சபையில் சமாதானம் உண்டாகணும்ப்பா, ஐக்கியம் உண்டாகணும்ப்பா. திருச்சபை நீர் ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபை பரிசுத்தாவியினர் ஆளுகை செய்யுங்கப்பா. திருச்சபை மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. திருச்சபையில் இருக்க எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. திருச்சபையில் இருக்க எல்லா மக்களுக்கும் உமக்கு பயப்படுற பயம் இருக்கணும் ஏசப்பா. உமக்கு பயப்படுற பயம் இருக்கணும்யா. கர்த்தரை பார்த்து கொண்டு இருக்கிறார், கர்த்தரை பேசுறதை கவனித்து கேட்குறாருங்கிற ஆண்டவர் ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கணும்ப்பா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ராஜா. மல்கியாவில் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் போட்டிருக்கையா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவருக்கு ஒரு பேசி கொண்டு இருக்கும்போது கர்த்தர் அதை கவனித்து கேட்குறாருன்னு வேதம் போட்டிருக்கிறப்பா. ஆண்டவரே நீர் கவனித்து கேட்குறீன்னு தெரிஞ்சாலும் கூட தகப்பனே ஏன்னா தோணன்னு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஒரு பயத்தை நீர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறியா. ஒரு பயத்தை கொடு ஆண்டவரே, ஒரு பயத்தை கொடுங்கப்பா. உண்மையை தகப்பனை அறியாமல் இருக்கிற இந்த பிள்ளைகள் எல்லாம் உண்மை அறியட்டும் தகப்பனே. திருச்சபைக்குள்ள இருக்கிற பிள்ளைகளை யா கர்த்தாவே உமக்கு பயப்படுற பயத்தோடு நடந்து கொள்ள கிருபை செய்யுங்க. பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு திருச்சபையிலையும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்படுக்கிட்டு பரிசுத்தப்படுத்துங்க. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. இயேசுவே நாம் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரையா. எல்லா குருவானவருக்காக ஜெபிக்கிறையா. குருவானவர்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்து. குருவானவர்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. குருவானவர் மத்தியில் ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்கப்பா. குருவானவர்கள் ஒருவருக்கு ஒரு மாற்றி மாற்றி நல்லா ஜெபிக்க வைங்கப்பா.
எல்லா குருவானவர்களுக்காக, குருவானவர்களுக்கே ஜெபிக்கட்டியா, குருவானவர்களே எழும்பட்டியா, அவங்களுக்கு திருச்சபைக்காக குருவானவர்களே உபவாசம் போட்டு ஜெபிக்கட்டியா. ஆண்டவரே, திருச்சபைக்காக, திருமண்டலத்துக்காக எல்லா குருவானவரும் ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம், சமூகத்தை தேடி தகப்பனே கண்ணீர் சிந்தட்டுயா. இப்படி வருகை மிக சமீபமாக இருக்கிறபடினால் எல்லாருமே கணக்கு கொடுக்கணுமே தகப்பனே. மந்தையில் கிடக்கிற ஆடுகளை குறித்த ஒரு கணக்கு கொடுக்கணுமே கர்த்தாவே. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. அதுக்கு முன்பாக தகப்பனே மனம் திரும்பட்டும் ஐயா. ஒவ்வொரு குருவானவரும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படட்டுயா. கர்த்தாவே கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா. கர்த்தாவே உமக்கு உண்மை ஆண்டவரே உண்மை மகிமைப்படுத்துறவங்களா மாற்றுங்க ஏசப்பா. உமக்கு பயப்படுற பயமுள்ள பிள்ளைகளா மாற்றுங்க ஏசப்பா. ஒவ்வொருவருக்கும் உமக்கு பயப்படுற பயம் வரட்டும் ஏசப்பா. பரிசுத்தப்படுத்துங்க, ரட்சித்து தாங்க ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் எல்லா குருவானவரையும் நிரப்புங்க ஏசப்பா. ஆண்டவர் எல்லா திருச்சபையிலும் ஒரு சுத்திகரிப்பு வரட்டும் ஏசப்பா. கர்த்தர் நீங்க அப்படி செய்யப்படுறதுக்காக நன்றிப்பா. புறஜாதி மக்களுக்காக ஜெபிக்கிறியா. புறஜாதி மக்கள் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. புறஜாதி மக்கள் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படட்டும்யா. புறஜாதி மக்கள்லாம் ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கப்படட்டுயா. எல்லா புறஜாதி மக்களும் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்க்கிற கர்த்தர் கிருபை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்யா. எல்லா பிள்ளைகளும் புறஜாதி மக்களும் உம்முடைய திருச்சபையில சேரட்டுயா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படட்டுயா. கர்த்தர் லீதியாளின் இருதயத்தை திறந்த தேவனே, ஒவ்வொரு பிள்ளைகளோட இருதயமும் திறக்கப்படட்டும் ஏசப்பா. கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஏசப்பா. கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படட்டும் ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பும் அப்பா. கர்த்தாவே எல்லா பிள்ளைகளுடைய குருட்டாட்டமான கண்களும் திறக்கப்படட்டும் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தா. இருளடைஞ்சு கிடக்கிற இருதய கண்கள் திறக்கப்படட்டும் ஏசப்பா. அப்படி கர்த்தர் எல்லா மக்களையும் நீ திறந்து ரட்சித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த மாற்றப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும் கர்த்தர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.